அதிகமாக தண்ணி தேவையில்லை. இது ஒரு உலர் வலைய தாவரம், நல்ல இனிப்பாக இருக்கும். இதில் பாருங்க, இதில் அடுத்த மரத்தில் அடக்கு. இதில் பார்த்து இதில் சாப்பிடக்க அப்படியே எடுத்து சாப்பிட. அந்தந்த சீசனில் நீங்கள் சந்தர்ப்பம் கிடைச்சா அதுகளை சாப்பிட்டு கொள்ளுங்க. அனுபவம் இருக்குது. ஆனால் இதுதான் அந்த பூவோ தெரியலை. நான் இப்போ கிட்ட இங்கே பாருங்க, அந்த பழத்தில் பார்த்தீங்கன்னா. வணக்கம் பிரபுகளே, கலை வினோதத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் உங்கள் அகிலன். இன்றைக்கு இந்த வீடியோவில் ஈச்சம்பழம் தொடர்பாக தான் பார்க்க இருக்கிறோம். எங்கிட்ட இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் வடமராட்சி கிழக்கு பகுதியில் வத்திராயன் பிரதேசத்தில் நிற்கிறேன். சரியோ, இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ரோட்டால் போய் கொண்டிருக்கீங்க. இதில் வந்து ஈச்ச மரங்கள் எல்லாம் வந்து குலை குலையாக காய்ச்சி பழுத்து போயிருக்கு. சரியோ, அதை தான் நாங்கள் இன்றைக்கு பிடுங்கி சாப்பிட போகிறோம். சரியோ, நீங்களும் வாங்க சேர்ந்து சாப்பிடுவோமா. அதுக்கு முதல் இப்போ தான் நீங்கள் எங்கள் சேனலுக்கு முதல் முதல் வாரீங்கண்டா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அழுத்திட்டு ஓலன்று கொடுத்து விட்டீங்கண்டா நாங்கள் போடுற வீடியோக்களை நீங்கள் பார்க்க முடியும். இப்போ வாங்க ஈச்சம்பழத்தை பிடுங்கி சாப்பிடுவோம். இந்த ரோட்டை பாருங்க, இது வந்து இங்கால இந்த ரோட்டு உடுத்துற பக்கம் போகுது. அப்படியோ இங்கால பார்த்தீங்கண்டா மருதங்கனி சந்தைக்கு போகுது. நான் இதில் இருக்கிற இந்த மரங்களில் தான் வந்து ஈச்சம்பழம் பிடுங்கி சாப்பிட போகிறேன். இதில் பாருங்க, இந்த ஈச்ச மரம்ன்றது வந்து உண்மையில் ஒரு உலர் வலயத்து தாவரம். சரியோ, உலர் வலய தாவரம். இதில் பார்த்தீங்கன்னா இது இது ஒரு ஒரு வித்தில் தாவரம். இது பாருங்க, இது குலை குலையாக காய்ச்சி பழுத்து கிடக்கு. அந்த சிவப்பாக இருக்கிறதெல்லாம் காயல். சரியோ, இந்த கருப்பாக இருக்குது தானே, அதுதான் வந்து பழங்கள். இங்கே இஞ்சாலம் அந்த மரத்தில் நிறைய இருக்குது. இதில் யாரும் அந்த முதல் இதெல்லாம் தடியெல்லாம் வெட்டி இருக்கிறான். கிராமிய சூழலில் விளையிற ஒரு இயற்கை வளம். சரியோ, நல்ல ஒரு இயற்கையான அருமையாக இருக்குண்ணே. ஆனால் முள் இருக்குது, கவனமாக ஆகணுமா. ரெண்டா கடும் முள் கடுமையாக குத்தும். குத்தினா என்ன செய்ய மாட்டா, கைகாலிலெல்லாம் கூடு கூடு மாதிரி வளர்ந்துடும். காய்ச்சி போய் வளரும். நல்லா இருக்குது, நல்ல பழம். நல்ல வெயில் டைமில் தான் இந்த ஈச்சங்காயில் நம்ம வந்து காய்ச்சி பழக்க தொடங்கும். இருந்தாலும் அதில் குறிப்பாக ஒரு மழை விழுந்தால் நல்ல இனிப்பான பழங்களாக வரும். ஈச்சம் நல்லா பழத்து கிடக்கு. என்ன முதல்ல அங்கால ஒரு மரத்தில் பார்த்தா ஒரே முள்ளுகள், மற்றது பழங்கள் பெருசாக இல்லை. இதில் பார்த்தீங்கன்னா பாருங்க, இதில் இல்லை நிறைய பழங்கள் கிடக்கா. மெது மெதுவாக பிடுங்குவோம் பாருங்க. இந்த கீழே நிற்க பார்த்து நிற்கணும். ரெண்டா இந்த இதெல்லாம் புல்லுகள் கடம் இந்த சின்ன சின்ன புதர்களாக கிடக்கு பாருங்க. அப்போ புதர்களாக கிடக்கு, புல்லுகள் எல்லாம் நிற்கிது. இதில் பாம்பு பூச்சிகள் நிற்கும். அப்போ நாங்கள் எதுக்கும் அலர்ட்டாக தான் இருக்கணும்.
நல்லா நிறைய பழம் இருக்குண்ணே. இது ஒரு உலர் வலைய தாவரம் தானே, ஒரு வித்தலை தாவரம். பேரிஞ்சு, தென்னை மரம், தென்னை மரத்தின் வகைகள் மாதிரி தானே. வேறங்க பழம் சாப்பிடுவோமா? சரியான வெயில் தான். சரி, இப்போ இலங்கை நேரப்படி மூன்று மணி. ஆனால் வெயில பாருங்க, என்ன என்ன பாம்பு ஊச்சல் நிற்கிறதோ தெரியாது, நல்லா இருக்குது. உண்மையில் ஈச்சம்பழம் சாப்பிட்றதால எந்த விதமான ஒரு உடல்நல குறைவுகளும் ஏற்படாது. ஒரு ஆரோக்கியமான கிராமிய பழம். என்ன ஆரோக்கியமான ஒரு பழம் தான் இந்த ஈச்சம்பழம். நிறைய பழம் கிடக்கு. இதை என்ன செய்யறதுண்டா, இந்த மரத்தை, இந்த ஈச்சம்பழம் இருக்குதானே, இந்த இந்த என்ன குலை, என்ன இந்த குலையை என்ன செய்வினோம் என்றால், அப்படியோ குலையோட வெட்டி கொண்டு போய் வீட்டில் வந்து வீட்டில் உப்பு தண்ணியை கொஞ்சம் தெளித்து விட்டீங்கண்டா, தெளித்து போட்டு இரவு கட்டி விட்டா விடியலம்பே எல்லாம் பழுத்து போய் கிடக்கும், கரப்பாக இருக்கும். ஈச்சம்பழத்துக்கு அந்த ஒரு தன்மை இருக்குது. கவனமாக பிடுங்கணும். இந்த முள்ளுகளை பாருங்க, கவனமாக பிடுங்கணும். இந்த முள்ளுகள் இருக்குதானே, இங்கே இந்த முள்ளுகள், இந்த முள்ளெல்லாம் குத்தினா, இந்த எங்களோட எங்களோட உடம்புல எப்படி முள்ளுகள் குத்தினா அந்த முள் குத்தி உள்ளுக்க உடைஞ்சுதா, முள் குத்தி இப்படி தோலுக்குள்ளே உடைஞ்சு விடுதுண்டா, முறிஞ்சு விடுதுண்டா, அதில் வந்து காய் மாதிரி வளரும். விலை அவதானமாக இருக்கணுமா. இது வேறுங்க எங்களுக்கு இந்த காய் ஒன்று போனால் பழம்தான். என்னடா அதுக்கு இது நிற்க அலர்ட்டாக தான் இருக்கணும். ஏன்னா பாம்பு ஊச்சியில் நிற்கக்கூடும். பேரீச்ச மரம், இது பேரீச்ச மரமும் இதே இனம் தானே, ஈச்சமரம் இனம். பாருங்க, நல்லா இருக்கு. பெரும்பாலும் பெரும்பாலும் இந்த ஈச்ச மரங்கள் மணல் சார்ந்த பிரதேசத்தில் தான் அதிகமாக வளரும். ஏனென்றால் இதுக்கு அதிகமாக தண்ணி தேவையில்லை. இது ஒரு உலர் வலைய தாவரம். அதோட இது ஒரு ஒரு வித்தில தாவரம். இது வந்து கட்டுகள் கிளைகள் எல்லாம் வராது, ஒரு வித்தில தாவரம். அப்போ இதுக்கு அதிக தண்ணி தேவையில்லை, நல்ல வெயிலுக்காக வளரும். சரியோ?
இது பாருங்க, இதில் ஒரு குருவி கூடு கூட பாருங்க. இந்த குருவி கூடு இப்போ பழ பழைய கூடு கூடாது, நல்ல இனிப்பாக இருக்கும். இதில் பாருங்க, இதில் அடுத்த மரத்தில் அடாக்கு. இந்த இதில் பார்த்து இதில் சாப்பிடக்க அப்படியே எடுத்து சாப்பிடக்கூடாது. ஏனண்டா இது பாருங்க, சில இதில் வந்து இந்த பூச்சியெல்லாம் அடிச்சுக்கிடாக்கு. இந்த சில சில பழங்கள் வந்து அந்த வண்டுகள் பூச்சிகள் அடித்து ஓட்டையாக கிடக்கு, அதெல்லாம் சாப்பிடக்கூடாது. இது பாருங்க, இது நல்லா இருக்கும். உண்மையில் இந்த ஈச்ச மரங்கள் அதிகமாக இந்த மணல் சார்ந்த பிரதேசத்தில் தான் கூட வளரும். ஏனென்றால் இதுக்கு அதிகமாக தண்ணி தேவையில்லை. மற்றது இது ஒரு உலர் வலய தாவரம், சரியோ, அதிகமான வெப்பத்தை தாங்கக்கூடிய ஒரு தாவரம். கிராமப்புறம்ன்றது உன் வளங்கொழிக்கின்ற ஒரு பிரதேசமாக தான் இருக்குது. ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான உணவு வகைகள், பழ வகைகள், அதே நேரம் மகிழ்ச்சிகரமான ஒரு வாழ்க்கை வாழ்கிறதுக்கு சிறப்பான இடம் வந்து கிராமம்தான். இந்த பூவும் வந்து ஏதோ ஒரு பேர் சொல்கிறது, இது சாப்பிட்றது போல கிடக்குது. சின்ன நிலை ஒரு சாப்பிட்ட மாதிரியான ஒரு அனுபவம் இருக்குது. ஆனால் இதுதான் அந்த பூவோ தெரியலை. நான் இப்போ கிட்ட கன வருஷங்கள் இந்த பூவை சாப்பிட்டு. இது ஒரு புளிப்புச்சுவை நிறைந்த பூ போல கிடக்குது. இதுக்கும் இது பாருங்க, இது என்ன பூவுன்னு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க. இது முள்ளா தாங்கடாக கொஞ்சம் அமர்த்தி வச்சுருவோம். காலை அமர்த்தி காலால் அமர்த்தி பிடிச்சிட்டு பாருங்க. ஆ காலை குத்து. இது பாருங்க, அந்த பழத்தில் பார்த்தீங்கண்டா சுத்த வர அந்த இனிப்பு இது அந்த இது மாதிரி கிடக்கு, எண்ணெய்த்தன்மையாக கிடக்கு. அந்த இனிப்பு சுவை வந்து இனிப்பு வந்து அந்த மே வெளியில் அந்த பனித்துளிகள் மாதிரி கிடக்கு. போதுமான அளவு நான் அன்றைக்கு இந்த ஈச்சம்பழம் வாங்கி சாப்பிட்டுட்டேன். சரியோ, பாருங்க, நல்லா இருக்குது உண்மையில். இது வந்து கிடைக்கிற டைமில் சாப்பிட்டு கொள்ளுங்க. ஏன்னா வருஷத்துக்கு ஒருக்கா தான் இது கிடைக்கும். இந்த கீழே இன்னும் நிறைய கிடக்கு, இருக்குமா நிறைய கிடக்குண்ணே. நல்லா பழுத்தா இந்த பழங்கள் எல்லாம் தானே அப்படியே விழும் கீழே கொட்டு பழம். தொ தொடக்கம் முன்னமே உருகுது பாருங்க, இந்த உருந்து விழுது. இது பாருங்க, இங்கே அப்படி கசிஞ்சு அந்த பழத்துக்கு உள்ளே இருக்கிற அந்த பழத்தின் இனிமையான தண்ணிகள் எல்லாம் பழத்தின் இதெல்லாம் வெளியில் வருது பாருங்க.
எங்களுக்கு உடம்புக்கு அத்தியாவசியமான அந்த விட்டமின்கள் கனிப்புகளை கொடுக்கக்கூடிய இந்த கிராமப்புற இந்த இந்த மரங்களில் இருக்கின்ற பழங்களை நீங்கள் எங்கே இருந்தாலும் சாப்பிடுங்க. இப்படியான அந்த ஈச்சம்பழம் போன்ற கிராமப்புறங்களில் இருக்கின்ற அந்த பழ வகைகள் உண்மையில் உடலுக்கு தேவையான அனைத்து விதமான சத்துக்களையும் உள்ளடக்கி இருக்குது. சரியோ, அந்தந்த சீசனில் நீங்கள் சந்தர்ப்பம் கிடைச்சா அதுகளை சாப்பிட்டு கொள்ளுங்க. இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. நன்றி.